எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. இது பாம்புங்க. பாம்பை கண்டா படையே நடுங்கும்பாங்க அல்லவா? பாம்பை கண்டா படையே நடுங்கும்பாங்க. நம்மளும் பாம்பெல்லாம் கண்டா பயப்படுவோம். இங்கே நம்மெல்லாம் வந்து வீட்டுக்கு வீடு கோழி வளர்த்துவோம், பூனை வளர்த்துவோம், நாய் வளர்த்துவோம். அதுதான் நம்மளுக்கு செல்லப்பிராணி. ஆனால் இங்கே இந்தியாவிலேயே ஒரு கிராமத்தில் வந்துங்க வீட்டுக்கு வீடு பாம்புகளை வளர்த்துறாங்க. அவங்களுக்கு வந்து செல்ல பிராணியே அதுதாங்க. அந்த செல்ல பிராணியை வந்து வீட்டுக்கு வீடு வளர்த்துறாங்களே, அந்த கிராமத்தை பற்றி இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க.
ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் பாம்புகளை வளர்க்குறாங்க. பாம்புகளை வளர்க்குறாங்கன்னா எப்படிங்க? அதாவது அண்ணே, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா இவங்கெல்லாம் நம்ம வீட்டில் உறவினர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உறவினர்கள் மாதிரியே எல்லா வீட்லேயும் பாம்புங்க இருக்குங்க. அந்த கிராமத்தை பற்றியும் ஏன் அந்த மாதிரி பழக்கம் வந்துச்சுங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அதிசயமான கிராமம் மகாராஷ்டிராவில் உள்ள செட்பால்ங்கிற கிராமங்க. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் பாம்புகளை மதிப்பு, மரியாதை, அன்போட ரொம்ப கண்ணியமாகவும் அந்த பாம்புகளை வளர்க்குறாங்க. காரணம் வந்துங்க, அந்த கிராமத்து மக்கள் நாகப்பாம்புகளை சிவபெருமானோட அம்சமாக கருதி வழிபட வேண்டிய உயிரினமா பாம்புகளை மதிக்கிறாங்க. அதனால அந்த பாம்புகளும் அச்சம் இல்லாம அங்க வாழுது. இவங்களும் பாம்புங்க உலாவிக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன்ட்டு கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம தைரியமா அந்த கிராமத்துல வாழ்றாங்க. அந்த செட்பால் கிராமத்துல பாம்புகளுக்குன்னு தனியா ஒரு கோயிலும் இருக்குங்க. தினமும் அங்க பாம்புகளுக்கு பூஜையும் நடக்குது. இதை வந்து அவங்க பல தலைமுறையா பின்பற்றி வர்றதா சொல்றாங்க. அந்த கிராமத்துல யாருமே நாய்களையோ பூனைகளோ வளர்த்துறதே இல்லை. அந்த கிராமத்துல நாய்ங்க பூனைங்க எங்கேயுமே இல்லைங்க. எல்லா இடத்துலையும் ஆனா இந்த பாம்புங்க வந்து உலாவிக்கிட்டே தான் இருக்கு. மக்களோட இவ்வளவு உறவு வச்சுக்கிட்டு வாழ்றது இந்த பாம்புங்க இங்க வந்து வாழுதுன்னா அது வந்து ஒரு சிறப்பாக தாங்க தெரியுது. அதோட சின்ன சின்ன குழந்தைங்க கூட அந்த பாம்பு கூட ரொம்ப நல்லா அழகா விளையாடுது. பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த கிராமத்துல இவ்வளவு பாம்புங்க இருந்தும் இதுவரையும் இந்த கிராமத்துல யாருமே பாம்பு கடிச்சு செத்ததே இல்லைங்களாம்.
அதாவது பாம்புக தங்களுக்கு பாதுகாப்பான இடமா இந்த செட்பால் கிராமத்தை வந்து உணர்ந்ததால மனிதர்களுக்கும் அந்த பாம்புக்கு வந்து எந்த சேதாரமும் ஏற்படுத்தலை. அதுதாங்க உண்மை.
வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப நன்றிங்க. நல்லா இருந்துச்சா? சரிங்க. இதே மாதிரி நல்ல பதிவுகளாக நான் போடுறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.